அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, வாழ்வை நிலைகுலைய வைக்கும் கணவன் மனைவி பிரச்சனைகளும் விளக்கங்களும் அதற்கான தீர்வுகளும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு பதிவு பார்க்க போகிறோம். நம்முடைய பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மற்றும் ஆன்மீக தேடலில் உள்ள நபர்களுக்கு நம்முடைய யூடியூப் பக்கத்தை ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் 4 பேரை போய் சென்றடையட்டும். நன்றி. அன்பர்களே, இந்த பூவுலக வாழ்வில் கர்ம ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ இன்னும் நிறைய விதமான பிரச்சனைகளாலும் நிறைய நபர்கள் கஷ்டப்பட்டாலும் நிலைகுலையும் அளவிற்கு ஒருவரை நிலைகுலையச் செய்து வாழ்வில் அடுத்த கட்டம் என்ன என்பதை பற்றி யோசிக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய மன அழுத்தத்தையும் பிரச்சனைகளையும் செயல்பட முடியாத சூழ்நிலைகளையும் தரக்கூடிய பிரச்சனை என்பது இன்றைய காலகட்டத்தில் அவரவர் துணையினுடைய பிரிவு அல்லது அவர்களுக்குண்டான பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகள் பொதுவாகவே இப்போ நிறைய நபர்களிடம் காணப்படுது. காலங்காலமாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருந்தாலும் அவை சரி செய்யப்பட்டாலும் இப்போ வரைக்கும் இந்த கணவன் மனைவி பிரச்சனைக்குண்டான நபர்கள் நிறைய விதமான பிரச்சனைகளுக்குள்ள நபர்கள் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருது. அப்படி இந்த கணவன் மனைவி பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி ஆன்மீக ரீதியாக மாந்திரீக ரீதியாக விளக்கப்படுது, அதே சமயத்தில் அதற்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். கணவன் மனைவி பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நாம் இரண்டு விதமான விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்குது. ஒன்று, இயற்கையாக அவர்களுக்குள் ஏற்படக்கூடிய மனக்கசப்புகள் அல்லது தசாபுத்தி நேரம் மற்றும் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அமைப்பின் காரணமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். பொதுவாகவே எல்லா நபர்களுக்கும் ஒரு கெட்ட காலம் அப்படிங்கிறது வரும், வந்து தான் தீரும். வாழ்க்கை அப்படிங்கிறது அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கத்தான் செய்யும். அதில் முக்கியமாக குடும்ப பிரச்சனைகளில் நிறைய விதமான சங்கடங்கள் வரும். அது இயற்கையாகவே எல்லா குடும்பத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனை. அது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகும்போது தான் நம்ம அதை பற்றின ஒரு முடிவெடுக்கும் கட்டத்துக்கு தள்ளப்படுறோம். இரண்டாவதாக, செயற்கையாக பிற நபர்களால் உண்டாகும் பிரச்சனை அல்லது பிரிவுகள். செயற்கையாக அப்படிங்கிறது இயற்கையாக தானாக நடக்காமல் அதை நடக்க வைக்கிறது. எப்படி வந்து ஒருவர் நல்லா இருக்கக்கூடாது, ஒரு குடும்பம் பிரியணும், கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரியணும், அல்லது ஒன்றாக நல்லபடியாக வாழக்கூடிய அந்த குடும்பம் பிரியணும், அவர்களுக்கு இனிமேல் வாழ்வில் துணை அப்படிங்கிறதே அமையக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில நபர்களால் செயற்கையாக அவரவர் சுயநலத்திற்காக பண்ணக்கூடிய பிரச்சனையாக இந்த பிரச்சனை பார்க்கப்படுது. இப்போ கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னாலே வசியம் செய்தால் பிரச்சனை சரியாகும் அப்படிங்கிற மனநிலை எல்லாருக்குமே இருக்குது. பொதுவாக இந்த ஆன்மீக தேடலில் மாந்திரிகத்தை பற்றி தெரிந்தவர்கள் கிராமப்புறங்களில் இருப்பவர்களுக்கு கூட கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி பேச்சை கேட்கல, இல்லை மனைவி கணவன் பேச்சை கேட்கல அப்படின்னா சரி ஒரு மந்திரவாதிகிட்ட போய் ஒரு வசியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணிட்டா அவர்களுக்குள்ளே எல்லாமே சரியாக வந்துடும், அவர்களுக்குள்ள சரியான வாழ்க்கை முறை அமைஞ்சிரும், ஒவ்வொருத்தருக்கு வந்து இன்னொருத்தருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருப்பாங்க, அதனால் பிரச்சனை இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கை சக்கரம் ஓடும் அப்படிங்கிற மனநிலை தான் நிறைய விதமான நபர்களுக்கு இருக்குது. 99% கணவன் மனைவி பிரச்சனைக்குள்ளே ஆட்படுறவங்க தேடி போகிறது என்ன அப்படின்னா இந்த வசியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான். இதை தேடி மக்கள் செல்லும்போது அதனால் பெரும் ஏமாற்றமும் பெரும் நஷ்டமும் பட்ட நபர்களும் இருக்காங்க. இன்றைக்கி வசியம் அப்படின்னாலே எக்கச்சக்கமான இடங்களில் கொட்டி கிடக்குது. வசியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு அவ்வளோ பெரிய மதிப்பும் அவ்வளோ பெரிய முக்கியத்துவமும் கொடுத்து வசியம், ஆண் பெண் வசியம், காதலன் காதலி வசியம், கணவன் மனைவி வசியம், இன்னும் சொல்லத்தக்க வார்த்தைகள் எல்லாம் இல்லாமல் நிறைய விதமான வசிய விஷயங்கள் இந்த ஃபீல்டுக்குள்ளே நிறைய விதமான விஷயங்கள் இருக்குது. அப்போ மக்களுக்கு என்ன மனநிலை அப்படின்னா, கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே போய் வசியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த செஞ்சால் சரியாயிரும், அவங்க நல்லா வாழ்ந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை பொதுவாகவே எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் இந்த மனநிலை சரியானதா அப்படின்னு கேட்டால் யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன் அப்படின்னா கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னாலே முதல்ல கவனிக்க வேண்டியது அது எதனால் ஏற்படுது. ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னாலே அது எதனால் ஏற்படுது, அது இயற்கையாக ஏற்படுதா இல்லை செயற்கையாக ஏற்படுத்தப்பட்டதா அப்படின்னு யோசிக்கணும். இயற்கையாக அப்படின்னா ஒருவருடைய குணம் ஒருவருக்கு பிடிக்காமல் இருக்கலாம், ஒருவருடைய எண்ண ஓட்டம் இன்னொருவருக்கு பிடிக்காமல் இருக்கலாம், அல்லது இருவருக்குள்ளும் ஒத்து வாழக்கூடிய தன்மை இல்லாமல் இருக்கலாம். அப்போது அந்த மாதிரியான ஏதாவது சூழல்கள் வரும்போது அல்லது நேரங்காலம் சரியில்லாமல் இருக்கும்போது அதற்குரிய வழிபாட்டையும் நடைமுறை வாழ்க்கையிலேயே நம்மளுக்குள்ள ஏற்படுத்தப்படக்கூடிய சில மாற்றங்களையும் நம் கையாண்டாலே மேக்சிமம் அந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் தவிர்க்கலாம். அது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகும்போது தான் நம்ம வந்து வசியம் போன்ற வித்தைகளை செயல்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இரண்டாவதாக, அது செயற்கையாக ஏற்படுத்தப்பட்டால், அதாவது சொல்லப்போனால் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க, கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ வேறொரு அஃபைர், வேறொரு தொடர்பு இருக்குது, இல்லை வேற ஒருத்தரை பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நபரால் இவர்களுக்குள்ள பிரிவு, அந்த நபரால் இவர்களுக்குள்ள பிரச்சனை, இல்லை அவர்களுக்கு பிடிக்காத எதிரிகள், அவர்களுக்கு பிடிக்காத நபர்கள், அந்த குடும்பம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்களால் ஏற்படுத்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னா முதல்ல சரி செய்ய வேண்டியது அந்த பிரச்சனையை தான். இப்போது கணவன் மனைவி பிரச்சனைக்காக அணுகிறவர்களுடைய மனநிலை என்னவா இருக்குன்னா, சரி என்னுடைய கணவனோ மனைவியோ தினமும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, பிரச்சனையாகவே இருக்குது, தொந்தரவாகவே இருக்குது, இது ஒரு பெரிய மன உளைச்சலாகவே இருக்குது. அப்போ இந்த விஷயத்தை நம்ம சரி செஞ்சுட்டோம்னா, வசியம்ங்கிற ஒரு விஷயத்தை சரி செஞ்சுட்டோம்னா அவங்க நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருப்பாங்க, அதுக்கப்புறம் பிரச்சனை வராது அப்படிங்கிறதான் நிறைய பேர்த்தோட மனநிலையாக இருக்குது. அதை தேடி தான் மக்கள் ஈசல் போல நிறைய இடங்களுக்கு சுற்றி திரியிறாங்க. ஆனால் முதல்ல எதனால் வருது, அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத யாருமே யோசிக்கிறது கிடையாது. அதனால தான் இந்த கணவன் மனைவி பிரச்சனை அல்லது வசியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிக பெரும் ஏமாற்றங்களை சந்திக்கிறார்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்ல போனோன்னா, கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்க. கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ வேறொரு தொடர்போ அல்லது வேறொரு நபரிடம் பழக்க வழக்கமோ வேறொரு எண்ண ஓட்டமோ இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த நபரால் இவர்களுக்கு பிரச்சனை அல்லது இந்த கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வருது அப்படிங்கும்போது அதை மறைச்சிருவாங்க. மறைச்சிட்டு என்னுடைய கணவனோ அல்லது மனைவியோ வந்து என்கிட்ட சரியாக பேசுறதில்ல, என் கூட வந்து சரியாக வந்து பழகிறதில்ல, குடும்பத்தை சரியாக கவனிச்சிக்கிறது இல்லை அப்படின்னு தப்பு அத்தனையுமே வந்து அவங்க பேரில் இருக்கிற மாதிரியும், இதுக்கு வசியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணி கொடுத்தா நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நம்மகிட்ட சொல்லுவாங்க. ஆனால் இன்னொரு நபர் இந்த விஷயத்துக்குள்ளே இருக்காங்க, இன்னொரு நபர் எங்களுக்குள்ள இடையில இருக்காங்கன்ற விஷயத்தையே மறைச்சிருவாங்க. அப்படி மறைக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு மந்திரவாதியோ அல்லது இந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்களோ என்ன செய்வாங்கன்னா, கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னா சரி ஒரு வசியம் போட்டு கொடுத்தா சரியாக வந்துரும்னு சொல்லி அவங்களும் பெரிய ஒரு அளவில் வசிய வித்தைகளை போட்டு கொடுப்பாங்க. ஆனால் அவர்கள் சொன்ன நேரத்தை தாண்டி அது நடக்காமல் இருக்கும், இல்லை கொஞ்சம் ரிசல்ட் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இங்கே இன்னொரு நபர் மேலே அவர்களுக்கு விருப்பம், இன்னொரு நபருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அவங்க இருக்கும்போது இந்த நபர் எப்படி நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வர முடியும் அப்படிங்கிறத யாருமே யோசிக்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை போட்டு கொடுத்த உடனே என்ன ஆகும்னா, இல்லை உங்கள்கிட்ட கொடுத்து நடக்கலை அப்படிங்கிற மாதிரியான சில சூழ்நிலைகளில் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மாறும். அப்படிங்கிறப்ப முதல்ல கணவன் மனைவி பிரச்சனை அல்லது வசியம் செய்ய வேண்டுமானால் முதன்மையாக நாம் கவனிக்க வேண்டியது அவர்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அது இயற்கையாக நேரங்காலமாக அல்லது தசாபுத்தி காலங்களின் அடிப்படையில் ஜாதக ரீதியாக அது நடந்தேறி இருக்கிறதா, இல்லை வேறு மனிதர்களால் இவர்களுக்கு பிரச்சனைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத முதல்ல பார்த்து அதை முதலில் கண்டுபிடித்து சரி செய்தால் மட்டுமே நாம் போடக்கூடிய வசிய வேலைகள் முழுமையாக நமக்கு வெற்றியை தேடித்தரும். இது என்னை பின்பற்றுபவர்களுக்கு மட்டும் இல்லை, என்னுடைய சிஷ்யர்களுக்கும் இதைத்தான் நான் சொல்கிறேன். ஒரு வசிய விஷய வித்தையை எடுத்து நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸு மைனஸு, அந்த நபர்களுடைய நேரம் காலம் திசா புத்தி, அந்த நபர்களுக்கு என்ன செய்து கொடுத்தா நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக கவனத்தில் கொண்டு தான் நம்ம இந்த பிரச்சனையை கையாள வேண்டும். இன்றைக்கி வந்து வசியம் அப்படின்னா என்னமோ வந்து ஜீம்பூம்பா வேலை மாதிரியும் அப்படியே நம்ம ஒரு தகடையோ தாயத்தையோ போட்டு கொடுத்து ஒரு பூஜை பண்ணி கொடுத்தோம்னா அவங்க வசியமாயிருவாங்க, ஒருத்தவங்க வசியமாயிருவாங்க நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரியும் நிறைய விதமான தோற்றங்கள் நிகழுது. இதில் முக்கியமாக சொல்ல போனால் வசிய மருந்துகள், வசிய உருண்டைகள், வசிய ஈடுகள், வசிய மருந்துகள் கொடுத்து ஒருவரை நம் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து வைக்கிறதுங்கிறது வேறு. ஏன்னா அது முழுமையாக உடலுக்குள் சென்று அவர்களுடைய எண்ண ஓட்டங்களையும் அவர்களுடைய செயல்பாடுகளையும் மாற்றி அதன் பிறகு அவர்களுக்குள்ள ஒரு மாற்றம் நிகழுது. ஆனால் ஃபோட்டோவையோ பேரையோ மற்ற இன்னும் பிற விஷயங்களையோ வைத்து நாம் போடக்கூடிய வித்தை ரீதியான விஷயங்களை நாம் மிகவும் உன்னிப்பாக கவனித்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வர்றது. ஏன் அப்படின்னா எப்போவுமே ஒரு வசிய விஷயத்தை எடுத்து செய்கிறோம் அப்படின்னா அந்த வசிய காரியத்தை செய்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய தெய்வமோ அல்லது நம்முடைய தேவதையோ பலமாக இருக்கணும். அந்த இரண்டு நபர்கள் உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு நமக்கு தெரியணும். அந்த பிரச்சனையை சரி செய்ததுக்கு அப்புறம் அவர்களுடைய மனநிலையை, அவர்களுடைய எண்ண ஓட்டத்தை மாற்றுவதற்குண்டான வித்தையை போட்டு கொடுத்து அதன் பிறகு அவர்களுக்கு உண்டான பூஜையை நாம் தொடர்ந்து செய்வதன் மூலமாக அங்கே ஒரு மாற்றம் நிகழும். அந்த மாற்றம் நிகழ்ந்த பிறகு தொடர்ந்து நாம் பூஜை செய்ய பூஜை செய்ய ஒருவர் இன்னொருவருடைய கட்டுப்பாட்டுக்குள் வருவதும் அல்லது இரண்டு நபர்களும் மனம் மாறி ஒருவருக்கொருவர் தங்களுடைய உணர்வுகளையும் தங்களுடைய எண்ண ஓட்டங்களையும் புரிந்து கொண்டு அவர்கள் சுலபமாக அந்த வாழ்க்கை முறையை ஓட்டுவதையும் நம்ம கண்ணால் பார்க்க முடியும். அதை விட்டுட்டு வசியம் பண்ணினா நம்மளுக்கு எல்லாமே நடந்துடும், நம்ம இன்னொருத்தரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம் அப்படிங்கிறது, ஒரு 10 நாளில் வசியம் பண்ணிட முடியும், இது பண்ண முடியும். 10 நாள் 7 நாள், அது அவரவர்களுடைய தெய்வங்கள் அவரவர்களுடைய தேவதைகள் கொடுக்கக்கூடிய நேரங்காலங்கள். ஒருவருக்கு 48 நாள் ஆகும், ஒருவருக்கு 60 நாள் ஆகும், ஒருவருக்கு 3 மாதம் ஆகும், 6 மாதம் ஆகும். அப்படி தெய்வங்கள் அவரவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கால நிர்ணயத்தை பொறுத்து தான் இந்த வசிய வித்தைகளுடைய வெற்றி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த வசிய வித்தைகளை போடும்போது முழுமையாக பூஜை முறைகளை கையாள்வது மிக மிக அவசியம். இதை என்னுடைய சிஷ்யர்களுக்கும் நான் சொல்கிறேன். முழுமையாக பூஜை முறைகளை கையாளுவது மிக மிக முழுமையாக பூஜை முறைகளை கையாளுவது மிக மிக அவசியம். ஏன்னா ஒரு 7 நாள் பண்ணோம் அப்படியே அவங்களுக்கு நம்ம எந்திரத்தையோ தாயத்தையோ தகடையோ கொடுத்துட்டோம், நீங்கள் போய் வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்கன்னு சொல்கிறோம் அப்படிங்கிறது இல்லாமல் அவர்களிடம் மாற்றம் தெரியும் வரை நம்ம இங்கே பூஜை பண்ண வேண்டியது இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா வசிய விஷயங்களுக்கெல்லாம் நம்ம எடுத்து நம்ம பூஜை பண்ணுறோம், இல்லை எடுத்து பூஜை பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பெரிய அளவில் ஓரளவுக்கு குருதட்சணையாக அதை தட்சணைகளை வாங்குறத வழக்கமாகவே கொண்டுட்ருக்காங்க. இது பழங்கால முறைகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊருக்குள்ளே வந்து ஒருத்தரோ 2 பேரோ சாமியாடிகளோ அல்லது குறி சொல்பவர்களோ அல்லது மந்திரிக வேலைகளை பார்க்குறவங்களோ இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் நின்ன உடனே எனக்கு இந்த மாதிரி புருஷன் கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லும்போது ஒன்று இலைதழைகள் மூலிகளை வைத்தோ அல்லது வசிய உருண்டைகளை வைத்தோ முதல்ல கொடுத்து பார்ப்பாங்க. அது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை முறையை கொண்டு போவாங்க. அப்படி இல்லை ஏதாவது வித்தைகள் போட வேண்டியது இருக்குன்னா ஒரு 3 நாள் 5 நாள் கழிச்சு வாங்க, ஒரு 7 நாள் கழிச்சு வாங்க, ஒரு எந்திரம் தரேன் தாயத்து தரேன்னு சொல்லுவாங்க. அவங்க முறையாக பூஜை செய்து அவங்க தெய்வ தேவதைகளை பூஜை செய்து அந்த விஷயத்தை அவங்க கொடுக்கும்போது 100% வெற்றியாகும். இன்றைக்கும் அதே வழிமுறை தான் பின்பற்றப்படுது. என்ன பிரச்சனைன்னு பார்க்கணும். அந்த பிரச்சனைக்கு சுலபமாக தீர்க்கக்கூடிய வழி வேறு எதுவும் பிரச்சனைகள் இல்லை அப்படின்னா அவர்களுக்கு வசிய உருண்டையோ அல்லது வசிய மருந்தோ கொடுத்து நம்ம அவர்களை ஒன்றாக சேர்த்து வாழ வைக்கலாம். அப்படி இல்லை வேற ஏதாவது மூணாவது நபருடைய தலையீடு இல்லை வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம முழுமையாக வசிய வித்தையை கையாள வேண்டியது இருக்கும். வசிய வித்தையை கையாள்வதற்கு அவரவர்களுடைய தெய்வ தேவதை உபாசனா தெய்வ தெய்வங்களுடைய விஷயங்களையும் கையாளலாம். இல்லை வசிய தேவதைகள்னு சொல்லக்கூடிய மோகினி, இன்னும் சில தேவாதைகளையும் வைத்தும் நாம் கையாளலாம். ஆனால் எதை கையாண்டாலும் முழுமையான வெற்றியை கொடுக்கக்கூடிய முறையை நாம் எடுத்து கையாள வேண்டும். ஏன்னா அதுதான் நம்மளை நம்பி வர்றவங்களுக்கும் நாம் செய்து கொடுக்கக்கூடிய நம் தேவதையின் பேரை வைத்து செய்து கொடுக்கக்கூடிய வித்தைக்கும் நாம் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவமாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இந்த கணவன் மனைவி பிரச்சனைக்காக தீர்வுக்காக தேடி அலைபவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல பிரச்சனை அப்படின்னா எதுக்காக இந்த பிரச்சனை நடக்குது, என்ன காரணம், உங்களுக்குள்ள உண்மையாகவே இருவருக்கும் எண்ண ஓட்டங்களோ அல்லது மற்ற ஏதாவது ஒரு விஷயங்களோ ஒத்து போகாமல் இருக்கா, இல்லை நேரங்காலம் இல்லை பிற சில சில பிரச்சனைகளால் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரிவுகள் ஏற்பட்டிருக்கா, அதுவும் இல்லாமல் பிற நபர்களால், இப்போ காதலன் காதலியாக இருந்தால் இந்த வீட்டு பிரச்சனைகள், சமுதாய பிரச்சனைகள், இன்னும் சில காரணங்களுக்காக பெண்களை வந்து ஒரு முகமாத்து இந்த மாதிரியான விஷயங்களை செய்து அந்த பையன்கிட்ட இருந்து பிரிக்கிறதும், கணவன் மனைவிகளாக இருந்தால் வேறொரு சொந்த குடும்பமே, ஏன்னா இன்றைக்கெல்லாம் சொந்த குடும்பமே மாமனார் மாமியாரே சொந்த குடும்பமே இந்த மருமகன் நமக்கு வேண்டாம், இந்த மருமகன் நமக்கு வேண்டாம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு தன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய நிறைய விதமான நிகழ்வுகளும் நடக்குது. அது நம்மளுடைய காதுகளுக்கும் வருது. அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி மூணாவது மனிதர்களுடைய தலையீட்டுனால உங்களுக்கு பிரிவு ஏற்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறதையும் முழுமையாக முதல்ல யோசித்து அதுக்கு உண்டான பதிலை எடுங்க. அதை பதில் எடுத்ததுக்கப்புறம் ஒரு நல்ல மாந்திரிகரை அணுகி இந்த பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் எங்களுக்குள்ளே நடந்துட்டுருக்கு, இதுக்கு என்ன தீர்வு, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசனையாக கேளுங்க. முதல்ல அதில் அருள்வாக்காகவோ பிரசன்னமாகவோ குறியாகவோ முதல்ல கேளுங்க. அதுலேருந்து வரக்கூடிய தீர்வை வசியம் செய்து கொள்ளலாம். இல்லை உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை இல்லை, ஒரு சின்ன சின்ன வழிபாட்டு முறைகளே உங்களுக்கு போதும், இல்லை ஒரு வசியம் இருந்து கொடுக்கலாம், இல்லை ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து பிரிந்து வாழ்கிறதுக்கு உண்டான, இல்லை பிரிஞ்சு போயிட்டாங்க அவங்களோட தான் என்னுடைய வாழ்க்கை அமையணும் அப்படிங்கிற மனநிலையோடு யார் இருந்தாலும் அவர்களுக்கு வசிய வித்தைகளை போட்டு அவர்களை வர வைத்து உங்களுடைய வாழ்க்கை துணையோடு நீங்கள் சந்தோஷமாக வாழலாம். அதே சமயத்தில் ஒன்றா இருக்கும், பிரச்சனையாக இருக்குது, தேவையில்லாத சங்கடங்கள் நிகழுது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி அந்த காரணத்தை சரி பண்ணிட்டு அதன் பிறகு அவர்களை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்வது நல்லது. அதை விட்டுட்டு வசியம் அப்படிங்கிற ஒரு பேரை வைத்துக்கொண்டு அதுக்குள்ளே ஏதோ ஒரு மாயமந்திரம் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறதுனால யாரை வேணாலும் வசியம் பண்ணிடலாம், நம்ம நினச்சவங்கள வசியம் பண்ணிடலாம், நம் தேவைக்காக வசியம் பண்ணிடலாம், நம் சுயநலத்துக்காக வசியம் பண்ணிடலாம், நம்ம தான் பெரிய ஆளாக இருக்கணும், நம்ம குடும்பத்தில் நான் சொல்கிறது தான் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக கணவனையோ மனைவியோ வசியம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம், இல்லை கல்யாணம் பண்ணிக்கிற தேவை இல்லை, ஆனால் அது ஏதாவது ஒரு தேவைக்காக ஒரு பையனையோ பொண்ணையோ வசியம் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம், இவன் கூட தான் வாழ்ந்தாகணும், இவன் நம்மளை விட்டு வேற எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக வசியம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தேவையில்லாத தவறான எண்ண ஓட்டங்களுக்காக வசிய விஷயங்களை அணுகாதீர்கள். அது உங்களுக்கு ஏமாற்றத்தை தான் தரும். இதில் வெற்றி பெறுறது அப்படின்னா 100ல் ஒரு 10 பேர் வெற்றி பெறுறதே மிக மிக சிரமம். ஏன்னா வசிய வேலைகள் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ ஜீம்பும்பா வேலையோ அல்லது சாதாரண விஷயமோ கிடையாது. அது மிகப்பெரிய ப்ராசஸ், அது மிகப்பெரிய பூஜை முறை. ரெண்டாவது, முழுமையான தெய்வத்தின் அனுகிரகமும் அதே சமயத்தில் வித்தை முழுமையாக தெரிந்து வசிய வித்தை கைகொண்ட நபர்களால் மட்டுமே வசிய வித்தையை வெற்றியாக்கி கொடுக்க முடியும். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி வந்து 3 நாளில், 5 நாளில், 10 நாளில், ஒரு மாதத்தில், 2 மாதத்துலன்னு வெற்றி செய்து கொடுக்கக்கூடிய நிறைய நபர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி உண்மையான நபர்களை தேடி சென்று உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா கணவன் மனைவி பிரச்சனை தான் மிகவும் மன உளைச்சலுக்கு உண்டாகக்கூடிய பிரச்சனை. அதை சரி செய்து நிம்மதியாக வாழுங்கள். நன்றி.